Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் சீமா பட்டாச்சாரியார் அவர்களின் அனுபவமாக சாட்சாத் ஸ்ரீ வேணுகோபாலனே தான் ஸ்ரீ பெரியவா என்ற உண்மையை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் சீமா பட்டாச்சாரி அவர்களின் அனுபவம் வேறு யாருக்கும் கிட்டாத பாக்கியமாக அமைந்துள்ளது. வரதர் கோவிலில் பிரம்மோற்சவம், 6ஆம் நாள் உற்சவம். பெருமாள் ஸ்ரீ வேணுகோபாலனாக சேவை சாதித்து அருளி வீதி வலம் வருகிறார். ஸ்ரீ வேணுகோபாலனாக அதி அற்புத அழகில் சீமா பட்டாச்சாரி பரவசமுற்றார். பெருமாள் திருவீதி வலம் ஸ்ரீமடத்தின் எதிரே வந்தடைந்தது. ஸ்ரீமடத்திலிருந்து சாட்சாத் ஈஸ்வரரான ஸ்ரீ பெரியவா வெளியே வந்து பக்தி பரவசத்துடன் ஊர்வலம் வந்து நிற்கும் பரமனை தரிசித்து நின்றார். சீமா பட்டர் இந்த அரிய காட்சியால் உணர்ச்சி பெருக்கெடுத்து நின்றார். அப்போது அவருக்கு ஒரு அதிசய அனுபவம். ஸ்ரீ வேணுகோபாலனை தரிசித்து நிற்கும் ஸ்ரீ பெரியவாளிடம் அவர் பார்வை சென்றபோது அங்கே ஸ்ரீ பெரியவாளை இவரால் காண இயலவில்லை. அதற்கு பதிலாக அதே இடத்தில் திருவுலா வரும் ஸ்ரீ வேணுகோபாலன் அலங்கார அழகோடு நிற்பதை தரிசித்து சற்றே சீமா பட்டர் அதிர்ச்சியுற்றார். இந்த அற்புதத்தை தாங்க முடியாமல் பட்டர் திணறி போய் ஸ்தம்பித்து நின்றார். பரவசத்தில் தோய்ந்தவராய் பட்டர் எல்லையில்லா ஆனந்தத்தில் மூழ்கி நின்றார். இந்த அதி அற்புதம் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு மட்டும் அருளப்பட்டு மறைந்தது. ஸ்ரீ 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 மகா பெரியவாளே ஸ்ரீ வேணுகோபாலன் என்ற மாபெரும் ரகசியம் அவருக்கு இதனால் தெளிவாக அருளப்பட்டு விட்டது. இது உண்மைதான் என்பது ஊர்ஜிதமாக சீமா பட்டருக்கு மற்றொரு சம்பவமும் அனுபவமானது. ஸ்ரீ பெரியவா தேனம்பாக்கத்தில் அருளி கொண்டிருந்த சமயம் அது. ஒரு நாள் பெருமாள் கோவிலிலிருந்து சீமா பட்டரை ஸ்ரீ பெரியவா அழைத்து வர ஆக்ஞையிட்டார். சீமா பட்டாச்சாரியாரும் வந்து நின்று வந்தனம் செய்தார். இன்னைக்கு என்ன திதி என்று ஸ்ரீ பெரியவா பட்டரை கேட்டார். பட்டர் மெதுவாக ஏகாதசி என்றார். உபவாசம் நமக்கு மட்டும்தானே, இல்லை வரதனுக்கும் தானா என்று பெரியவா கேட்டார். பெரியவா இப்படி கேட்டதும் பட்டர் வெளவெளத்து போனார். ஸ்ரீ பெரியவா தொடர்ந்து கேட்டார், பெருமாளுக்கு இன்னைக்கு நைவேத்தியம் ஏன் செய்யவில்லை என்று. இந்த கேள்வியால் பட்டர் அதிர்ச்சி அடைந்தார். அவருடைய நாக்கு குழறியது. தெரியல, விசாரிச்சுண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கோவிலுக்கு பட்டர் திரும்பி சென்றார். அங்கு சென்று விசாரித்த போதுதான் உண்மை தெரிய வந்தது. கோவிலின் உள்கட்டில் ஏதோ தவறு நடந்துள்ளது.
தெரிய வந்தது. அதனால் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்யாமல் விடுபட்டு விட்டிருந்தது. உடனே பட்டர் அதை சரிப்படுத்தி தக்க பிராயச்சித்தம் செய்து பெருமாளுக்கு அதன் பின்னே திருவமுது படைக்கப்பட்டது. பிரசாதத்தை உடனே ஸ்ரீ பெரியவாளிடம் பட்டர் கொண்டு சமர்ப்பித்தார். வரதராஜ பெருமாளுக்கு நெய்வேத்தியம் நடக்கவில்லை என்பது ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது? தெரிந்திருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படுவானேன்? இப்படி சீமா பட்டர் சந்தேகமாக நினைக்க வாய்ப்பே இல்லாமல் போனது. சாட்சாத் ஸ்ரீ வேணுகோபாலனேதான் ஸ்ரீ பெரியவா என்ற உண்மையை அனுபவித்த பாக்கியம்தான் ஏற்கனவே அவருக்கு கிடைத்துள்ளதே. ஸ்ரீ வேணுகோபாலனாக சீமா பட்டருக்கு காட்சி தந்த மகான் இன்னும் பல பக்தர்களுக்கும் அவர்கள் இஷ்ட தெய்வங்களாக தரிசிக்கும் பாக்கியத்தை அருளியுள்ளார். பரபிரம்ம ஸ்வரூபத்தில் அத்தனை தெய்வங்களும் அடக்கமாகின்ற இந்த மேன்மை இயல்பல்லவா? இப்பேற்பட்ட எல்லாமுமாகி நின்றருளும் நடமாடும் தெய்வமான ஸ்ரீ மகா பெரியவாளிடம் நாம் கொள்ளும் பரிபூர்ண பக்தி நமக்கெல்லாம் சர்வ ஐஸ்வர்யங்களையும் தந்து சகல மங்களங்களையும் அருளக்கூடியது. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.